முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்த கருத்தினூடாக தனது நற்பெயருக்கு ஏற்பட்ட கலங்கத்திற்காக 100 கோடி ரூபாய் நட்டஈடு கோரி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கின் முதற்கட்ட கருத்துரைகளுக்காக டிசம்பர் 2ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் கண்டி பெரஹெரா நிறுத்தப்படும் என தான் தெரிவித்ததாக திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்த கருத்தினூடாக தனது நற்பெயருக்கு கலங்கம் ஏற்பட்டுள்ளதாக மனுதாரர் தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலேயே 100 கோடி ரூபாய் நட்டஈடு கோரி பிரதமர் குறித்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட 3 பேருக்கு எதிரான வழக்கை டிசம்பர் 9ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் விமல் ரூபசிங்க, முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சந்திரபால லியனகே ஆகியோர் ஏனைய பிரதிவாதிகள் ஆவர். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசியல் செயல்பாடுகளுக்காக ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தில் 9,90,000 ரூபாவை செலவிட்டு 600 GI குழாய்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்களுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகிய முன்னாள் அமைச்சர்களின் மேன்முறையீட்டு வழக்கை ஜனவரி 20ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தேதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டை கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் அவர்கள் சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றனர். அதற்கெதிராகவே மேன்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் SM ரஞ்சித்துக்கு எதிராக லஞ்ச ஊழல் எதிர்ப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கு நவம்பர் 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது இருதரப்பு சட்டத்தரணிகளும் குறித்த வழக்குடன் தொடர்புடைய வழக்கு பொருட்களும் ஆவணங்களும் கொழும்பு மேல் நீதிமன்ற 4ஆம் இலக்க மண்டபத்தில் காணப்படும் வழக்குடன் தொடர்புபட்டுள்ளதாக இருதரப்பு சட்டத்தரணிகளும் குறிப்பிட்டனர். அதனை பெற்றுக்கொள்வதற்காக திகதி நிர்ணயிக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் நவம்பர் 28ஆம் தேதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.